வணக்கம். இந்த வீடியோவில் திருச்சி திருவரம்பூர் பக்கத்தில் சூரியூர் பகுதியில் ஒலிம்பிக் பயிற்சி மையமானது மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒலிம்பிக் பயிற்சி மையத்தினுடைய கட்டுமான பணிகள் தற்போது எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது பற்றிய ஒரு சிறிய தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருச்சி பஞ்சப்பூர் துவாக்குடி ரிங் ரோட்டில் நம்ம வந்து பஞ்சப்பூர் பக்கம் இருந்து போகும்போது லெஃப்ட் சைடில், அதாவது அந்த சூரியூர் ரிங் ரோடு ஜங்ஷன் இருக்குது பாருங்க, அதில் லெஃப்ட் சைடில் இந்த ரோட்டில் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா அந்த மெயின் ரோட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையத்துக்கான கட்டுமான பணிகள் வந்து அந்த பகுதியில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இது அந்த திட்டங்கள் துவங்கும் போதிலிருந்து ஒரு சில தகவல்கள் நம்ம சேனல்லே நம்ம வந்து போட்டுக்கிறோம். தற்போது அந்த கட்டுமான பணிகளானது எந்த நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பது பற்றிய அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஒலிம்பிக் பயிற்சி மையத்துக்கு பக்கத்திலேயே மிக மிக பிரம்மாண்டமாக அந்த சிப்காட் தொழில்பேட்டையானது அமையவிருக்கிறது. அதுக்கு அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இன்னும் ஒரு முக்கியமான திட்டமான மத்திய சிறைச்சாலைக்கான கட்டுமான பணிகளும் வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்பகுதியிலே தான் அதுவும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய கட்டுமான பணிகள் தற்போது வந்து பார்த்தோன்னா ஒரு எண்பது சதவீத அளவில் அது வந்து நிறைவு பெற்றிருக்கிறது. கூடிய விரைவில் அந்த வேலைகள் வந்து நிறைவு பெற்று திறப்பு விழாவும் செய்யப்பட இருக்கிறது. இந்த வீடியோ பதிவு நான் வந்து வெளியில இருந்து தான் நான் வந்து பதிவு செய்கிறேன். அதனால அந்த கிளாரிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு வந்து நீங்க ஒரு எதிர்பார்த்த ஒரு தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவல் வந்து வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்மளுடைய பகுதியின் வளர்ச்சியை பற்றி அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்ப நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து அந்த ஒலிம்பிக் பயிற்சி மையத்துக்கு பக்கத்திலேயே மிக பெரிய அளவில் அந்த மத்திய சிறைச்சாலையானது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறத நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சிறைச்சாலை அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு செல்வதற்காக மிக அகலமாக அந்த சாலையானது அமைக்கப்படுது. அதற்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் அந்த குடியிருப்பு பகுதி, அதாவது இந்த மத்திய சிறைச்சாலையிலே பணியாற்றக்கூடிய அந்த அதிகாரிகள் தங்கக்கூடிய வகையில இங்க வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு குடியிருப்பு பகுதியும் வந்து அமைக்கப்படுது.
இந்த வீடியோவில் திருச்சி திருவரம்பூர் பக்கத்தில் சூரியூர் பகுதியில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்படுகின்ற அந்த ஒலிம்பிக் பயிற்சி மையத்தினுடைய கட்டுமான பணிகள் மற்றும் இன்னும் ஓரிரு காட்சிகளையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப் மற்றும் ஃபேஸ்புக்லையும் வந்து ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம ஊரில் நடைபெறக்கூடிய முக்கியமான வளர்ச்சி திட்டங்களை அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த திருச்சி திருவரம்பூர் தொகுதிக்கு உட்பட்ட சூரியூர் பகுதியில் என்னென்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் வந்து இங்கே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு திட்டத்தினுடைய வீடியோக்களும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து போட்டுட்ருக்கிறோம். அதில் முக்கியமாக இந்த திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துட்டோம். இன்னும் ஒரு முக்கியமான திட்டம் இந்த பகுதியிலே வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது திருச்சி திருவரம்பூர் தொகுதிக்கு உட்பட்ட சூரியூர் பகுதியில் மிக பிரம்மாண்டமாக ஜல்லிக்கட்டு ஸ்டேடியமானது கட்டப்பட்டு வருகிறத நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு கூட நான் அந்த பகுதிக்கு போனேன். அதனுடைய இறுதிக்கட்ட வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு அஞ்சுல இருந்து பத்து நாளுக்குள்ள அதனுடைய வேலைகள் வந்து நிறைவு பெறக்கூடிய வகையில் அதனுடைய இறுதிக்கட்ட வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால அந்த வேலைகள் வந்து ஃபுல்லாக முடிவடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து வீடியோவாக வீடியோ எடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு அதை வந்து இதில் சேர்க்கலை. நம்முடைய அடுத்த வீடியோவாக அதை வந்து எதிர்பார்க்கலாம்.